நல்ல தகப்பனுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த மூன்று மணி வேலையில் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி நாளிலே கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த ஃபோனில் பார்க்கிற கேட்குற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் ஆசீர்வதியும், உன்னதமான பரிசுத்த வல்லமையில நிரப்பும். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்தில் தாவீது சொல்லுகிறார், உம்முடைய ஆலயத்தில் குடியிருப்பதும் உம்முடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதும் நான் நாடுகிறேன், அவை நான் வாஞ்சிக்கிறேன். ஆலயத்துக்குள்ளே இருப்பதே எனக்கு விருப்பமாக இருக்கிறது. உம்முடைய ஆலயத்துக்குள்ளே போவது எவ்வளோ ஒரு பாக்கியம், உம்முடைய ஆலயத்துக்குள்ளே தங்கி இருப்பது எவ்வளோ ஒரு பாக்கியம். லூக்கா சுவிசேஷத்தில் அன்னாள் என்கிறவர் முதிர்ந்த வயதான பிறகு தன் கணவனை இழந்து தேவனுடைய சமூகத்தில் இரவும் பகலும் ஆலயத்திலிருந்து ஜெபித்து கொண்டிருந்தார். உபவாசம் எடுத்து ஜெபித்து கொண்டிருந்தார். தன் இருதயத்தை பரிசுத்தமாக்கி கொண்டிருந்தார். தன் இருதயத்தை தேவனுக்கு திருப்பி கொண்டிருந்தார். தன் இருதயத்தை தேவ விருப்பக்கு அந்த தன்னையே கொடுக்கும்படி செய்தார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, மார்க் எட்டு முப்பத்தி நாலில் ஒருவன் தன்னை மறந்து தன்னை வெறுத்து தேவனுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினம் பின்தொடர வேண்டும் என்று சொன்னேன். அனுதினம் பின்தொடர வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளுடைய சிலுவையை சுமந்து கொண்டு அவருடைய சமூகத்தில் வர வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி அன்னாள் இரவும் பகலும் தெய்வ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபித்து தன்னுடைய வாழ்க்கையை தேவனுக்கு என்று அர்ப்பணித்தார். தம்முடைய இருதய நினைவு எண்ணங்கள் எல்லாம் தேவனுக்கு அர்ப்பணித்தார். கர்த்தரே போதும் என்று தன்னையே கொடுத்தார். சோர்ந்து சோர்ந்து போகலை, பலவீனமாகலை, ஐயோ உலகத்தை குறித்து கவலைப்படலை, உலக சூழ்நிலை குறித்து கவலைப்படலை. கர்த்தரையே நம்பிக்கொண்டு இரவும் பகலும் ஜெபித்தார். ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். உடனே இறங்கி வந்து ஓ ஜெபத்தை கேட்டு நல்ல ஒரு தீர்க்கதரிசியை மாற்றினார். நல்ல ஒரு பரிசுத்தமுள்ள மகளாய் மாற்றினார். என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த டிவியில் பார்க்கிற, இந்த ஃபோனில் பார்க்கிற ஜெபத்தையும் ஆண்டவரே இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவனுடைய ஆலயத்தில் குடியிருப்பதற்கான கர்த்தர் உதவி செய்யும். ஏனென்றால் வேதம் சொல்லுது, ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாலு, ஒருவன் தேவனுடைய ஆலயத்துக்கு கெடுத்தால் அவனை நான் கெடுப்பேன், நீர் அந்த ஆலயம் என்று சொல்லியிருக்கிறேன். உடைய ஆலயத்தில் ஆண்டவரே என்னை ஆலயமாய் மாற்றியிருக்கிறேன். ஏனென்றால் ஆலயம் என்பது பரிசுத்தத்துக்குரியது. வேதம் சொல்லுகிறது பிரசங்கில, உன்னை ஆலயத்துக்கு போகும்பொழுது உன் நடையை காத்துக்கொள் என்று சொல்லுகிறார். தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளில கூட உம்முடைய மகிமையும் உம்முடைய மகத்துவம் வல்லமையும் இந்த பரிசுத்தமும் அன்னாள் ஜெபித்த இரவும் பகலும் ஜெபித்தது போல தாவீது தன்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய சமூகத்திலிருந்து ஆலயத்தை தங்கியிருக்க நான் ஆசைப்படுகிறேன் என்று ஜெபித்தது போல நாங்களும் ஆலயத்தில் குடியிருந்து ஜெபித்து தேவ சமூகத்தில் இரவும் பகலும் உத்தமும் நீதியும் காண கர்த்தர் உதவிச்சும் எங்களுக்கு ஜெபத்தை நிறைய கற்றுக் கொடுங்க, பரிசுத்தத்தை கற்றுக் கொடுங்க, உங்கள் விருப்பத்தை கற்றுக் கொடுங்க. அன்னாளுடைய ஏக்க தாகம் பரிசுத்தம் தேவனை அண்டிக் கொண்டிருக்கிற என்ன உணர்வு இருந்தது போல எங்களுக்கு அந்த உணர்வு எண்ணம் தாகத்தை எங்களுக்கு தந்து காத்துக்கொள்ளும். அந்த அன்னாளை போல இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கணும்பா.
பரிசுத்த வைராக்கியத்தில் ஜெபிக்கணும்பா. துதியின் வைராக்கியத்தில் ஜெபிக்கணும்பா. நான் தேவ பிள்ளைய மாறணும்னு வைராக்கியத்தோடு ஜெபித்தார்கள். தேவ சித்தத்துக்கு வளரணும் என்று ஜெபித்தார்கள். அவருடைய வைராக்கியமும் வாஞ்சியம் உள்ள ஏக்க தாகமும் கர்த்தருக்கு ஆண்டவர் கிட்டி சேர்ந்தபடினால் கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். உடனே இறங்கி வந்தார், பரிசுத்தமாக்கினார், விடுவித்தார், விடுதலை கொடுத்தார், ஆசீர்வதித்தார், ரட்சிப்பை கொடுத்தார், மீட்பை கொடுத்தார். அவர் பெரிய ஒரு தீர்க்கதரிசியாய் ஏசப்பா மாற்றினார். என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளில குடும்பத்தை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய ஆலயமாய், பரிசுத்தமாய், தூய்மையாய், உண்மையாய், உத்தமா நீதியை மாற்றுவீராக. ரிகலபல சந்தரமா ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள தெய்வீக மகிமை இறங்கட்டும் ராஜா. அன்னாளை போல தாவீதை போல ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை மாறட்டும். சாலமோன் சொன்ன இந்த ஆலயத்தில் வந்து எப்பேற்பட்டவங்களை ஜெபித்து விண்ணப்பம் பண்ணினாலும் உடனே அவர்களுக்கு பதிலே கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். ஆலயத்தில் ஜெபித்து தெய்வ சமூகத்தில் விண்ணப்பிக்கும் பொழுது, கண்ணீர் விட்டு ஜெபிக்கும் பொழுது, முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் பொழுது, கரங்களை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது, கர்த்தர் நாவில அறிக்கையிடும் பொழுது கர்த்தர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார், ஜெபத்தை கேட்கிறவராயிருக்கிறார். என் தெய்வ பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய சமூகத்தில் கொடுக்கிறப்பா. ஒவ்வொரு ஒரு ஆலயத்திலிருந்து ஜெபிங்க, கர்த்தரோடு கூட இணைந்திருங்க, கர்த்தரோடு கூட ஒப்புரவுங்க. அவன் நல்ல தகப்பன், ஒரு நாளும் கைவிட மாட்டார். உலகம் கைவிட்டுரும், மனுஷன் கைவிட்டுரும், எல்லாமே கைவிட்டுரும். ஆனால் நீ ஜெபிக்கிற ஜெபம் ஒரு நாள் உன்னை புறம்பே தள்ளாது, கைவிடாது. அது உன்னை காக்கும், உன்னை பாதுகாத்து பராமரித்துக் கொள்ளும், தீர்க்கதரிசியாக மாற்றும், ஊழியனா மாற்றும், உற்சாகமாக மாற்றும், பாதுகாப்பாக மாற்றும். தெய்வ பிள்ளைகளை கேட்க ஒவ்வொருவரையும் கர்த்தனால் ஆசீர்வதி. இந்த வசனத்தை கேட்க ஒவ்வொரு பிள்ளைகளும் மீது கர்த்தருடைய விசேஷமான வல்லமை இறங்கட்டும். ஆசீர்வாதம் பலப்படுத்த பரிசுத்தமாக இரட்சகர் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல கர்த்தாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன்.